Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸசைஸ் 1.5ல 7th some பார்க்க போறோம். பார்க்கலாமா? எக்ஸசைஸ் 1.5ல 7th some பாருங்க. 7th சம்ல நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் எஃப் எஃப்ன்றது வந்து ஒரு ரிலேஷன் இல்லைன்னா ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்க, ரிலேஷன். ஓகேவா? இந்த வந்து ஃபங்க்ஷன் வந்து ரியல் நம்பர்ஸ்லேருந்து ரியல் நம்பர்ஸ்க்கு இருக்கு. அதே மாதிரி ஜின்னு ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு ரியல் நம்பர்ஸ்லேருந்து ரியல் நம்பர்ஸ்க்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. ஓகேவா? இப்போ இந்த ஃபங்க்ஷனை கொடுத்துட்டாங்க, f of x g of எக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன செக் பண்ணணுமா? இந்த எஃப்ன்ற ஃபங்க்ஷன் ஜின்ற ஃபங்க்ஷன் வந்து 1 to 1 இல்லையான்னு செக் பண்ணணுமா? அதுக்கப்புறமா இந்த எஃப் ஆஃப் ஜி வந்து 1 to 1 இல்லையான்னு செக் பண்ணணுமா? மொத்தம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றா போடலாமா? இப்போ நார்மலாக நம்ம ஒரு இது வந்து நம்ம 1 to 1 இல்லையா இல்லையா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்கு. என்னதுன்னா, ஏற்கனவே நீங்க 1 to 1 படிக்கும் போது உங்க புக்ஸ் பேக்லேயே கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, இங்க பாருங்க, f of let f of x1 equal to f of x2 equal, அதுக்கப்புறமா இதுல வந்து x1 is equal to x2ன்னு கொண்டு வந்துட்டீங்கன்னா என்ன எழுதலாம்? Therefore 1 to 1 function எழுத முடியும். இது உங்களுக்கு தெரியுமா? இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தெரியுமா? இது வந்து 1 to 1 நீங்க படிக்கும் போது புக்லயே கொடுத்துருக்காங்க. இதை நீங்க ப்ரூவ் பண்ணாலே போதும், என்னது அந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு 1 to 1 சொல்ல முடியும் நம்மளால. ஓகேவா? இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம யூஸ் பண்ணி 1 to 1 இல்லையான்னு கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? இது வந்து எல்லா இதுக்குமே அப்ளை ஆகும். ஒரு ஃபங்க்ஷனை கொடுத்துட்டு அது வந்து 1 to 1 இல்லையான்னு கேட்டாங்கன்னா அப்ப இது ஓகே, புரிஞ்சுதா? ஓகே. இப்போ ஒருவேளை ரெண்டு ரெண்டு செட்டு கொடுத்துட்டு அதுக்கு நடுவில் ஃபங்க்ஷன் கொடுத்துட்டு 1 to 1 இல்லையான்னு கேட்டாங்கன்னா நம்ம அதுக்கு ரேஞ்ச் கண்டுபிடிச்சி ஏரோ டயக்ராம் வரைஞ்சி எஃப் ஆஃப் அது வந்து 1 to 1 இல்லையான்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே நம்மளுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துட்டு இது 1 to 1 இல்லையான்னு கேட்டாங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தான் யூஸ் பண்ணுவோம். பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, f of x let அப்படின்னு போட்டு f of x1 is equal to f of x2 போட போகிறோம். ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் இந்த எக்ஸ் இருக்கு, எக்ஸ்ன்ற இடத்துல x1 போடுங்க, அப்புறம் x2 போடுங்க. போடலாமா? அப்போ x1 power 5னும் இந்த இடத்துல x2 power 5னும் போடலாமா? ஓகே. இப்போ இது அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த 5 இருக்குல்ல, இந்த பவர் 5, இந்த பவர் 5 நம்ம லெஃப்ட் ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு போயிடலாம். எடுத்துட்டு போனால் என்ன ஆகும்? ரூட் 5 வருமா? Root 5 x square power 5 வருமா? ஓகேவா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி எழுதலாம்?
X square 1 by 5 எழுதலாமா? ஏதாச்சும் ஒன்று. இப்போ வந்து ரூட் டூ எப்படி இருந்துச்சுன்னா இதை வந்து இங்கே 1 பை 2ன்னு எழுத முடியுமா பவரில்? அது நம்ம அதுவும் ரூட் தானே, கரெக்டா? அதே மாதிரி இந்த ஃபிஃப்த் ரூட்டை நான் வந்து 1 பை 5 அப்படின்னு எழுதுறேன். ஓகேவா? 1 பை 5 பவரில் எழுதுறேன், பவரில் மல்டிப்ளிகேஷனில் எழுதுறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஃபைவையும் இந்த ஃபைவையும் கேன்சல் பண்ணுறேன் ஒன் டைம்ஸு. இப்போ என்ன ஆகுது? X one is equal to x two power one வருது. இதுவும் ஒன் பவர். அப்போ என்ன சொல்லலாம்? ரெண்டும் ஈக்குவல்னு சொல்லலாமா? X one is equal to x two நம்மளுக்கு ஈக்குவல் ஆயிடுச்சா? பாத்தீங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது? Therefore f is a one to one function, is an one to one function அப்படி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சா? ஓகே, அவ்வளவுதான். இது நம்ம ரெண்டுத்தையும் ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணாலே போதும், அது ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன் நம்மளால சொல்ல முடியும். நெக்ஸ்ட் பாருங்க, அதே மாதிரி g of f, g of x பாருங்க. Let g of x1 equal to g of x2 போட்டுட்டு இப்போ அந்த ஜி எக்ஸ் இருக்கிற இடத்துல x1 x2ன்னு போடணும், அவ்வளோதான். X power 4 is equal to x power 4, 1, இது வந்து x2. ஓகேவா? இப்போ எக்ஸ் பவர் 4-ஐ வந்து நான் இந்த பக்கம் அதே மாதிரி போன சம் பண்ண மாதிரியே இது பண்ண மாதிரியே 4-ஐ வந்து ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு வர போகிறேன். பவர் 4-ஐ எடுத்துகிட்டு வந்தால் என்ன ஆகும்? பவர் 4 இன்டூ 1 பை 4 வரும். ஓகேவா? ஆனால் இதில் நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, இதில் ப்ளஸ்ஸா மைனஸ்னு ஒன்று வரும். ஏன்னா இது வந்து ஒரு ஈவன் பவர். உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறமா அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் வரும். ஏன்னா பவர் 1 ஆகிடும். 4 4 கேன்சல் ஆகி 1 ஆகிடும். ஓகேவா? 4 4 கேன்சல் ஆகி 1 ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? X one is equal to plus or minus x டூன்னு கிடைச்சிருக்கு. ஏன் இங்கே வந்து பிளஸ்ஸா மைனஸ்னா, எப்பயுமே ஈவன் பவர்ஸ்க்கு வந்து என்ன இருக்கும்? ரெண்டு நம்பர் ஆன்சராக வரும். ரூட் எடுத்தா இது வந்து ஃபோர்த் ரூட்டு. ஓகேவா? ஈவன் பவர்ஸ்ல இருக்க எல்லாத்துக்குமே அதே மாதிரி தான் வரும். ஓகேவா? ஒருவேளை நீங்க ஏன் இப்படி நான் சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து ஏரோ டயக்ராம் போட்டு காட்டுறேன். ஏ பின்னு ரெண்டு வச்சுக்கோங்க. ஒன்று வந்து -1, ஒன்று வந்து +1. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஒரு ஃபங்க்ஷன் போடுறீங்க. இந்த ஃபங்க்ஷனில் இது எஃப் ஆஃப் எக்ஸை நீங்கள் வந்து ஃபங்க்ஷனாக வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன நடக்கும்னா, என்ன நடக்கும்? -1 வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த எஃப் ஆஃப் பவர் 5க்கு நீங்கள் போட்டிங்கன்னா இந்த -1க்கு -1 வரும், 1க்கு 1 வரும். ஓகேவா? ஆனால் இது என்ன பிரச்சனை வரும்னா, இப்போ நீங்க ஜி ஆஃப் எக்ஸுக்கு போடுறீங்க, பவர் ஈவன்ல இருக்கு. ஆட்ல இருக்கிற பவர்ஸ்க்கு அதே சைன் தான் வரும். ஆனால் ஈவன்ல இருக்க பவர்ஸ்க்கு இப்போ -1 போட்டிங்கனாலும் அதுக்கு 1 தான் வரப்போகுது. -1 ஆர் ரூட் 4 போட்டாலும் அது பவர் 4 போட்டாலும் 1 தான் வரப்போகுது. எக்ஸ் பவர் 4 இருக்கிற இடத்துல எக்ஸுக்கு பதிலாக -1 போட்டாலும் 1 தான் வரும், 1 போட்டாலும் 1 தான் வரும். அதனால ரெண்டுத்துக்குமே சேம் இமேஜ். இதனால தான் நான் சொல்றேன், ஈவன் பவர்ல இருக்க எல்லாத்துக்குமே என்ன இருக்கும்? ரெண்டு ரெண்டு ஆன்சர்ஸ் இருக்கும், ரெண்டு வேல்யூஸ் இருக்கும். ஓகேவா? பிளஸ்ல ஒன்று இருக்கும், மைனஸ்ல ஒன்று இருக்கும், மறக்காதீங்க. ஓகேவா? இதனால நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா ஜி ஆஃப் எக்ஸ், இந்த ஜின்ற ஃபங்க்ஷன் வந்து not one to one function அப்படின்னு நம்ம எழுத முடியும். இப்போ அடுத்தது f of g. F of g கண்டுபிடிக்கலாமா? F of g of x equal to இந்த f of g of x அப்படியே எழுதுங்க, எக்ஸ் பவர் 4 வருமா? இப்போ இதை எக்ஸா வச்சுக்கிட்டு எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ்ல போட்டிங்கன்னா x power 4 power 5 வரும். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. பவர்ஸை மல்டிப்ளை பண்ண என்ன ஆகும்? உள்ள எடுத்துட்டு வந்தா பவர் 20 ஆகும். இப்போ எக்ஸ் பவர் 20 உங்களுக்கு எஃப் ஆஃப் ஜிக்கு கிடைச்சிருக்கு. எக்ஸ் பவர் 20 இப்படி கிடைச்சிருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா என்ன வரும்? இதுக்கும் அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம போட்டோம்னா என்ன வரும்? அதே மாதிரி இந்த பிளஸ்ஸா மைனஸ்னு நம்மளுக்கு ரெண்டு வேல்யூஸ் கிடைக்கும். ஏன்னா இது ஒரு ஈவன் பவர். எழுதலாமா? Since the x have even powers, therefore the x have two values, two images னு போடுங்க. Two values என்னது? Two values -1 1. ஓகேவா? இப்படி நம்மளுக்கு ஒரு இது கிடைக்கும், மைனஸ் பிளஸ்ல கிடைக்கும், பிளஸ் மைனஸ் இல்லைன்னா பிளஸ், பிளஸ்ஸா மைனஸ்ல நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும், டூ வேல்யூஸ் இருக்கும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இது ஏரோ டயக்ராம்ல அதே மாதிரி தான். இப்போ எக்ஸ் பவர் 20 இருக்கிற இடத்துல -1 சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா எக்ஸ்க்கு பதிலாக அதே 1 தான் வரப்போகுது. அதுக்கும் இதுக்கு ஒன்னுக்கும் போட்டிங்கன்னா அது 1 தான் வரப்போகுது. ஓகேவா? அதனால நம்ம என்ன எழுதலாம்? இதை வந்து f of g is not a function. என்ன ஃபங்க்ஷன்? 1 to 1 function.
ஓகேவா? Not a one to one function எழுதிட்டீங்கன்னா some அவ்வளோதான், ஓவர். இதில் நமக்கு என்ன தெரியுது? -1 ஸ்கொயர் பண்ணாலும் என்ன வரும்? -1 ஸ்கொயர் பண்ணாலும் 1 தான் வரும். 1 ஸ்கொயர் பண்ணாலும் 1 தான் வரும். ஈவன் பவர்ஸ்க்கு மட்டும் ரெண்டு வேல்யூஸ். ஓகேவா? ரூட் எடுத்தா. ஓகே ஓகே, இப்போ இது ஸ்கொயர் ரூட் எடுத்தீங்கன்னா எத்தனை வேல்யூஸ் வரும்? -1 வரும், +1 வரும். ஓகேவா? அவ்வளோதான். ரூட்டுக்கு இந்த ரெண்டு வேல்யூஸ் வரும். அதே மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் ஈவன் ஆட் நம்பர்ஸ்ல பண்றீங்க. -1 பவர் 3 நான் போட்டேன்னா அதே எனக்கு -1 தான் வரும். இப்போ எனக்கு 1 பவர் 3 போட்டேன்னா எனக்கு 1 வரும். பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஆன்சர்ஸ் வருதா? ஆனால் எனக்கு ஈவன் நம்பர்ஸ்க்கு மட்டும் சேம் ஆன்சர் வரும். அதனால நான் என்ன சொல்லலாம், அதை ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன் இல்லைன்னு சொல்ல முடியும். ஓகேவா? டன்னா புரிஞ்சுதா? இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும், அதனால மறக்காதீங்க. ஓகே, அவ்வளோதான் இந்த 7th sum. Thank you.